ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி மாசத்துல இந்தியால பல மாநிலங்கள்ல பல பெயர்கள்ல ஆனா ஒரே நாள்ல கொண்டாடக்கூடிய ஒரு விழா. தமிழகத்துல பொங்கல்னும் வட இந்தியால சில மாநிலங்கள்ல மகர சங்கராந்திங்கிற பெயர்ல கொண்டாடப்படுது. சூரியன் தெற்குல இருந்து வடக்கு நோக்கி பயணிக்க துவங்கும் காலம் இது. இந்த காலத்துல கேரளால இருக்கிற சபரிமலையில மகர ஜோதிங்கிற ஒரு விழா நடக்கும். அதாவது சபரிமலையில இருந்து பார்த்தா தெரியக்கூடிய பொன்னம்பலமேட்ல இந்த குறிப்பிட்ட நேரத்துல ஒரு ஜோதி தெரியும். இந்த ஜோதியை பார்க்க கிட்டத்தட்ட 41 நாட்கள் விரதம் இருந்து பல பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருவாங்க. இந்த மகர ஜோதிங்கிறது ஐயப்பன் வரலாறுல மிக முக்கியமான ஒண்ணு. ஏன்னா ஐயப்பனை வளர்த்தவரு அவரை அரசனாக்கணும்னு நினைச்சாரு. ஆனா ஐயப்பனும் துறவரம் போக ஆசைப்பட்டு காட்டுக்கு போயிட்டாரு. வருஷத்துக்கு ஒரு தடவை அவரை பார்க்க அவருடைய வளர்ப்பு தந்தைக்கு அனுமதி கொடுத்தாரு. அன்னைக்கு ஐயப்பனுக்கு 3 பெட்டிகள் நிறைய நகைகளோட பார்க்க வருவாரு ஐயப்பனோட வளர்ப்பு தந்தை. இந்த நிகழ்ச்சியை தான் மகர ஜோதின்னு சொல்றாங்க. இந்த நிகழ்ச்சி பொன்னம்பலமேட்ல நடக்கிறதாவும் ஆபரணம் அணிஞ்சு ஐயப்பன் ஒளி வடிவுல காட்சி தர்றதாவும் பக்தர்கள் நம்புறாங்க. ஆனா உண்மையிலே மகர ஜோதினா என்னன்னு தெரியுமா? மகர ஜோதிங்கிறது தை மாசம் 1ஆம் தேதி மாலையில சூரியன் மறையும் நேரத்துல வானத்துல தெரியும் ஒரு புனிதமான நட்சத்திரம். மற்ற நாட்கள்ல இந்த நட்சத்திரம் தெரியாது. வானத்துல எத்தனையோ கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் இருக்கும். அதுல சில நட்சத்திரங்கள் சில வருஷத்துக்கு ஒரு முறையும், 100 வருஷத்துக்கு ஒரு முறையும், இன்னும் சில சில மாசத்துக்கு ஒரு முறைன்னு தெரியும். அது மாதிரி தான் இந்த நட்சத்திரம் makara jyothi அன்னைக்கு தெரியும் நட்சத்திரம். 365 நாட்களுக்கு ஒரு முறை மட்டுமே தோன்றும் ஒரு அரிய நிகழ்ச்சி. பொதுவா நம்ம அப்பா யாருன்னு நம்ம அம்மா சொல்லி தான் நமக்கு தெரியும். நாமளும் அதை உண்மைன்னு நம்புறோம். அதை விட்டுட்டு நான் நம்ப மாட்டேன், DNA test செஞ்சாதான் நம்புவேன்னு உலகத்துல இருக்கிற எல்லாரும் கிளம்பிட்டா என்ன ஆகும்? அது மாதிரி தான் பக்தியும் நம்பிக்கையின் பேர்ல ஏற்படுறது. அனுபவபூர்வமா அதை உணர்ந்து தெரிஞ்சுக்கிட்டாதான் அதனுடைய மகத்துவம் நமக்கு தெரியும். இதை நம்முடைய முன்னோர்களான சித்தர்களும் ரிஷிகளும் தொடர்ந்து பல வருஷம் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம் தான் உண்மைன்னு ஒத்துக்கிட்டு இருக்காங்க. நாமளும் அதை ஒத்துக்கிட்டு கடவுள் மேல பக்தி செலுத்துறது தான் உண்மையான பக்தி. அதே மாதிரி மகர விளக்குங்கிறது மகர சங்கராந்தி அன்னைக்கு, அதாவது தை மாசம் 1ஆம் தேதி சாயந்தரம் 6:40 மணி அளவுல காட்டுல இருக்கிற ஆதிவாசிங்க ஐயப்பனுக்காக பொன்னம்பலமேட்ல காட்டும் கற்பூர ஆரத்தி. எப்படி திருவண்ணாமலையில கார்த்திகை தீபத்தப்போ மலையில தீபம் ஏத்துறாங்களோ அதே மாதிரி மகர விளக்கு பூஜையப்போ வானத்துல தெரியும் நட்சத்திரத்தை அடுத்து நடக்கிற கற்பூர ஆரத்தி. இந்த makara jyothi மகர விளக்கு தரிசனங்கிறது அடுத்தடுத்து நடக்கிற ஒரு நிகழ்ச்சி. பெரும்பாலானவங்க ரெண்டையும் சேர்த்து குழப்பிக்கிறாங்க. இன்னும் சில பேர் மகர ஜோதிங்கிறது பொன்னம்பலமேட்ல இருக்கிற கோபுரத்துல ஏறி நின்று பெரிய அண்டாவில் கற்பூரத்தை கொளுத்தி போட்டு தூக்கி போட்டு பிடிக்கிறதா சொல்றாங்க. சபரிமலையில இருந்து பாக்குற பக்தர்களுக்கு அது மகர ஜோதியா கண்ணுக்கு தெரியுதுன்னு உளர்றாங்க.
ஆனா மகர ஜோதிங்கிறது உண்மையிலேயே மனிதர்களால ஏற்றப்படுற தீபம்னு கோவில் நிர்வாகமும் கேரள அரசும் கோர்ட்ல பல தடவை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. மகர சங்கராந்தி அன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேல சன்னிதானத்துக்கு எதிரில் இருக்கிற காந்த மலையில நட்சத்திர வடிவுல ஐயப்பன் காட்சி தர்றதை தான் மகர ஜோதின்னு சொல்றாங்க. இந்த ஜோதி தரிசனத்தை ஐயப்பன் சன்னிதானம், பாண்டித்தாவளம், புல்மேடு, சரங்குத்தி, நீலிமலை, மரக்கூடம், மலையுச்சி, சாலக்காயம், அட்டத்தோடு இந்த 9 இடங்கள்ல இருந்து நம்ம பார்க்க முடியும்.